கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த தகுதியானவர்களுக்கு இம்மாதமே ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களில் தகுதியான ஒரு கோடியே ஆறு லட்சம் பேருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து மனு நிராகரிக்கப்பட்ட பதினோரு லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரம் பேர் மேல்முறையீடு செய்திருந்தனர். இதில் தகுதியான மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு மேல்முறையீடு செய்த தகுதியானவர்களுக்கு இம்மாதமே மகளிர் உரிமை தொகையை வரவு வைக்க அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தவும் மேல்முறையீட்டு மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் கூடுதல் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மகளிர் உரிமை திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த எட்டு வட்டாட்சியர், நூற்றி ஓரு துணை வட்டாட்சியர் பணியிடங்களை உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.